அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பேச போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ரியாலிட்டி ஷோனா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று சேனல்கள் தான் தமிழ் ரியாலிட்டி ஷோக்களை வந்து ஒளிபரப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. அதில் vijay TV, Sun TV, அதே போன்று ஜீ தமிழ், இந்த மூன்று சேனல்கள் தான் ரியாலிட்டி ஷோக்களை தமிழில் வந்து ஒளிபரப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போது சமீப காலமாக வந்து ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளாக இருக்கின்ற ஒரு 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 விடயமாக பார்க்கப்படுறது வந்து Bigg Boss season nine. இது வரைக்குமே வந்து இடம்பெற்ற Bigg Boss சீசன் எயிட் வரைக்குமே வந்து நானுமே பெருசாக பார்த்ததில்ல. ஆனால் இந்த முறை இருக்கக்கூடிய அந்த Bigg Boss சீசன் நைன் அப்படிங்கிறது வந்து சோஷியல் மீடியா பக்கத்து போனாவே வந்து அருவருப்பு தக்க கா கூடிய வகையில் தான் இந்த முறை Bigg Boss சீசன் வந்து நடக்குது. எப்படி சொல்கிறது, வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாச காட்சிகளை நேரடியாக உள்ளடக்காமல் மறைமுகமாக ஆங்காங்கே வந்து உள்ளடக்கக்கூடிய காட்சிகள் தான் நடக்குது. முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக வந்து இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கிறது வந்து Bigg Boss season nine. இந்த Bigg Boss சீசன் நைனை பற்றி நம்ம பேசுறதுக்கு முதலாக வந்து மக்கள் அதிகளவில் ரசிக்கக்கூடிய விரும்பக்கூடிய பல்வேறு விதமான ரியாலிட்டி ஷோக்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான சேனல்கள் தான் ரியாலிட்டி ஷோக்களை வந்து அதிகளவில் வந்து தமிழ் மொழியில் வந்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. அதில் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஜீ தமிழாக இருக்கட்டும், அதே போன்று விஜய் டிவியாக இருக்கட்டும், அதே போன்று சன் டிவியாக இருக்கட்டும். இந்த மூன்று சேனல்களும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு மக்களை வந்து தங்களுடைய டிஆர்பி ரேட்டை உயர்த்துறதுக்காக வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் புதுவித நிகழ்ச்சிகளை வந்து ஒளிபரப்பு செய்வாங்க. அந்த வகையில் வந்து கடந்த காலங்களில் வந்து அதிகளவில் மக்கள் கவனம் ஈர்த்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss. அதில் கவனம் ஈர்ப்பதற்கான மிக முக்கியமான காரணங்கள் வந்து பல மொழிகளையுமே வந்து அந்தந்த இண்டஸ்ட்ரியில், சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலங்களை கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறது வந்து ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு விடயமாக இருந்துச்சு. அந்த வகையில் தான் வந்து தமிழ் மொழியில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து கடந்த Bigg Boss சீசன்களை வந்து தொகுத்து வழங்கியிருந்தார். இடையில வந்து சிம்பு வந்திருந்தார். இப்போ விஜய் சேதுபதி வந்து Bigg Boss சீசன் நைனை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலுமே இந்த Bigg Boss சீசன் நைனை பற்றி நாங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக வந்து இதற்கு முன்னுக்க Bigg Boss சீசன் எயிட் வரைக்கும் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத விட எயிட் வரைக்கும் ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு பல விடயங்கள் இருந்தாலும் இந்த Bigg Boss சீசன் நைன் அப்படிங்கிறது வந்து பலராலுமே வந்து அருவெருப்பு ஆக ஒரு உள்ளாக்கக்கூடிய வகையில் தான் இந்த முறை வந்து காட்சிகள் வந்து நடக்குது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், சமீப காலமாக வந்து இந்த Bigg Boss சீசன் நைனில் வந்து இந்த முறை உள்ளுக்கு வந்திருக்கக்கூடிய போட்டியாளர்கள் யார் என்ன அப்படின்னு தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் உண்மையிலுமே வந்து எந்த ஒரு தகுதியுமே இல்லாதவர்களை தான் வந்து தங்களுடைய டிஆர்பி ரேட்டை உயர்த்துறதுக்காக வந்து vijay TV வந்து இந்த முறை வந்து இந்த Bigg Boss சீசன் நைனில் வந்து க போட்டியாளர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
அதே சந்தர்ப்பத்தில் இந்த முறை பார்க்குற சந்தர்ப்பத்தில் சுற்றி வர கே பல கேமராக்கள் இருக்குது. நூறுக்கும் நூ நூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் வந்து இருக்குது. இதற்கு நடுவில் வந்து டபுள் மீனிங்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? இந்த டபுள் மீனிங்ல அவன் உங்களை பேசுகிறான், டபுள் மீனிங்கில் இவன் இதை சொல்கிறான், அவள் அதை சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி. இந்த டபுள் மீனிங்கிற வார்த்தையை வந்து ஒரு ஆபாசத்தை வந்து நேரடியாகவும் வெளிப்படுத்தாமல் மறைமுகமாகவும் வெளி வெளிப்படுத்தாமல் ரெண்டையும் கலந்து வந்து இந்த முறை Bigg Boss சீசன் நைனில் வந்து வந்திருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க செஞ்சுக்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து முகம் சுளிக்க வைக்குது. உண்மையிலுமே இந்த Bigg Boss சீசன் நைன் இல்லாமல் இதற்கு முன்னுக்கு இருந்த பல நிகழ்ச்சிகள், அதாவது Bigg Boss சீசன் ஒன்லேருந்து சீசன் எயிட் வரைக்கும் நடந்த ஒரு சில அந்த எபிசோட் எடுத்து பார்க்குற சந்தர்ப்பத்தில் இப்பயுமே வந்து பலராலையுமே ரசிக்கக்கூடியதாக இருக்குது. உண்மையிலேயே சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. குடும்பமாக சேர்ந்து ஒன்றாக பார்க்கக்கூடிய பல கா சீரீஸ் வந்து குறிப்பாக வந்து பல நிகழ்ச்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அண்மையில் இருக்கக்கூடிய நாடு இலங்கை, அதே போன்று தமிழர்கள் எங்கெங்கேயோ இருக்காங்களோ எல்லாருமே வந்து குடும்பமாக உட்காந்து பார்க்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பு செய்தாலும் இந்த விஜய் டிவியில் சமீப காலமாக வந்து ஒளிபரப்பு செய்யப்படுற இந்த Bigg Boss சீசன் நைன் வந்து எல்லோராலையுமே வந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிக நிகழ்ச்சியாகத்தான் இருக்குது. உண்மையிலே வந்து சமீபத்தில் ஒரு படம் ஒன்று வந்துருந்துச்சு, நான் நினைக்கிறேன் பிரதீப் ரங்கநாதன் டியூட் படம். இந்த டியூட் படத்தில் வந்து வலிந்து கட்டாயமாக ஒரு விடயத்தை வந்து புகுத்த வராங்க. இதில் வந்து சிலர் வந்து இந்த விடயத்தை அந்த அந்த படத்தை வந்து அமோகமாக கொண்டாடுறாங்க. உண்மையிலுமே நானும் அந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தில் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, பிரதீப் ரங்கநாதன் இருக்கிறாரு, மமிதா பஜ்ஜு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இடையில மமிதா பஜ்ஜு ஏற்கனவே லவ் பண்ண ஒருத்தர் வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பேபி ஃபார்ம் ஆகுது, பேபி ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. இது வந்து நல்லோம், இது செஞ்சு இப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு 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 வலிந்து இது வந்து செஞ்சால் தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து அந்த திரைப்படத்தின் மூலமாக வந்து வெளிப்படுத்த வாராங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை வெளிப்படுத்த வாராங்க அப்படிங்கிறத மட்டும் நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த முறை இருக்கக்கூடிய இந்த Bigg Boss season nine. Bigg Boss season நைனை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் வந்து குடும்ப குடும்பமாக உட்காந்து பார்க்குறாங்க. சமீபத்தில் நான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாங்க, பிக் பாஸை வந்து நாங்களுமே பார்ப்போம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். அவங்களுமே வந்து பிக் பாஸை பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், பிக் பாஸில் என்ன தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு டைம் பாஸ்க்காக பார்க்குறோம். இதுக்கு முன்னுக்கு இருந்த பிக் பாஸ்லாம் நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ இந்த முறை இருக்க Bigg Boss எப்படி இருக்குன்னு கேட்டால் அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லல. என்கிட்ட அதை பற்றி அவங்களால சொல்ல முடியல. என்கிட்ட அதை அவங்கள்ட்ட வய அந்த வயசு அந்த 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 கேட்டகரியில் இருக்கனால அதை பற்றி அவங்களால சொல்ல முடியல. உண்மையிலுமே நான் சொல்கிறதுக்கு முன்னுக்க இந்த முறை நடக்கக்கூடிய இந்த பிக் பாஸில் வந்து Bigg Boss ஒரு போட்டியாக இருக்குதா, ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியாக இருக்குதான்னு கேட்டால் அது முற்றும் முழுவதுமாக இல்லை. அதற்கு மாறாக ஆப்போசிட்டாக வந்து ஒரு விடயம் நடந்துட்டு இருக்குது. இந்த நாலு ஒரு நாலு செவுத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உலகமே உட்காந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு காமத்தோட தொடர்பு பட்ட ஒரு விடயங்களை கொண்டு வந்து அந்த Bigg Boss சீசன் நைனில் வந்து இப்போ நடந்துட்டுருக்குது. உண்மையிலுமே இதெல்லாம் வந்து ஏன் விஜய் சேதுபதி கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. இந்த முறை நடக்கிற இந்த Bigg Boss சீசன் நைன் வந்து எல்லோராலையுமே புறக்கணிக்கக்கூடியது. இப்படியான நிகழ்ச்சிகளை வந்து தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்க்கணும். அதை வந்து சேனல்களில் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள் அதை பார்க்குற சந்தர்ப்பத்தில் அதை பார்த்துட்டு வேறு விதமாக வந்து அவங்க ரியாக்ட் பண்ணக்கூடும். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து தடை செய்யுங்க கட்டாயமாக. அப்போ தான் நம்மளுடைய வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தை வந்து நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போக வேண்டிய தேவை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த விடயத்தை கூட நான் ஒரு ஒரு மேலோட்டமாக நான் பேசினேன். இது வரைக்குமே வந்து நான் பிக் பாஸை பற்றி எதுவுமே பேசினதில்லை. ஆனால் இந்த விடயத்தை பேச வேண்டிய கட்டாயம் தேவை இருந்துச்சு. இந்த முறை Bigg Boss அப்படிங்கிறது வந்து முற்றுமுழுவதுமாக வந்து ஜீரோ அப்படின்னு தான் சொல்லணும். தேவையே இல்லாத பல ஆபாசமான விடயங்களை, ஆபாசமான காட்சிகளை, ஆபாசமான வார்த்தைகளை நேரடியாக வந்து வலிந்து உள்ளுக்கு புகுத்துறாங்க. இப்படிப்பட்ட காட்சிகளை சின்ன சின்ன பிள்ளைகள் பார்க்குற சந்தர்ப்பத்தில், குடும்பமாக உட்காந்து பார்க்குற சந்தர்ப்பத்தில் ஒரு தகுதியே இல்லாத நிகழ்ச்சி விஜய் டிவியில் இந்த முறை ஒளிபரப்பு செய்கிறாங்க. தயவு செய்து vijay tv இதை இல்லாமல் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய டிஆர்பி ரேட்காக ஒரு சமூகத்தையே இல்லாமல் ஆக்குறாங்க. நான் நினைக்கிறேன் சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்துருந்தேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அமைச்சர் ஒருத்தர் இது பிக் பாஸை வந்து தடை செய்யணும்னு கூட ஒரு ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். சட்டசபையில் அது தொடர்பாக பேச போகிறேன்னு கூட சொல்லியிருந்தார். ஸோ இது எப்படியாக இருந்தாலும் இந்த பிக் பாஸை வந்து பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து கொஞ்சம் சுய சிந்தனையாக சிந்தித்து கொஞ்சம் பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த Bigg Boss சீசன் நைனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.